கன்னியாகுமரி மாவட்டம் சாமிதோப்பு அய்யா வைகுண்டசாமி தலைமைப்பதியில் இன்று வைகாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, குமரி மாவட்டத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் சாமிதோப்பில் ஐயா வைகுண்டர் சுவாமி தலைமைப்பதி அமைந்துள்ளது. இங்கு வருடந்தோறும் தை, ஆவணி மற்றும் வைகாசி மாதங்களில் 11 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த வருட வைகாசி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா தொடர்ந்து 11 நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நாள் கொடியேற்ற நிகழ்ச்சியான இன்று அதிகாலை 4 மணிக்கு முத்திரை பதமிடுதலும், 5 மணிக்கு சிறப்பு பணிவிடையும், அதனைத் தொடர்ந்து கொடிப்பட்டத்துடன் ஐயா வழி பக்தர்கள் ஐயா சிவசிவ அரகரா அரகரா என்ற கோஷத்துடன் தலைமைப்பதியை சுற்றிலும் வலம் வந்து 6 மணிக்கு திருக்கொடி ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, குமரி மாவட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இத்திருவிழாவானது இன்று தொடங்கி 11 நாட்கள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் ஐயா வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். குறிப்பாக 8ஆம் நாள் திருவிழாவில் ஐயா வைகுண்ட சுவாமி வெள்ளை குதிரை வாகனத்தில் எழுந்தருளி முத்திரை கிணற்றங்கரையில் கலி வேட்டையாடும் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுற்றியுள்ள பல கிராமங்களுக்கு குதிரை வாகனத்தில் சென்று மக்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. 9ஆம் திருவிழாவில் அனுமன் வாகனத்திலும், 10ஆம் நாள் இந்திர வாகனத்திலும் ஐயா பவனி வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அடுத்த மாதம் 3 நத்தேதி 11ஆம் திருவிழா நடைபெறுகிறது. அன்று நண்பகல் 12 மணிக்கு தேரோட்டம் நடைபெறுகிறது என சாமிதோப்பு ஐயா வைகுண்டர் தலைமை பதி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.